Om Sai Ram, Jai Sairam. நம்முடைய இந்திய திருநாட்டிலே ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை தொட்டிலில் இட்டு ஆராட்டுவது சீராட்டுவது என்பது வழக்கமான ஒன்று. அப்படியாக நம்முடைய இந்த வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே கடந்த 6.5 ஆண்டுகளிலே 622 குழந்தைகள் பிறந்திருக்கிறது என்பதை இந்த பதாகையின் வாயிலாக நாம் அறிகிறோம். இதோ இந்த குழந்தை, இந்த ஆண் குழந்தை அப்பாவிடத்திலே வேண்டிக் கொண்டு, சாயப்பாவிடத்திலே வேண்டிக் கொண்டு பிறந்திருக்கிற இந்த குழந்தை இங்கே அழகாக இந்த தொட்டிலிலே இட்டு ஆராட்டப்படுகிறது, சீராட்டப்படுகிறது. அந்த பெற்றோர்கள் என்னவெல்லாம் கனவு கண்டார்களோ அந்த கனவெல்லாம் நினைவாகும்படியாக இந்த பிள்ளை வளர்ந்து ஆளாகும் என்பது திண்ணம். இந்த பிரார்த்தனை கோபுரத்திலே நம்முடைய திருமதி சாய் வரலட்சுமி அம்மா அவர்களுடைய கரங்களிலே எலுமிச்சம் கனி வாங்கி பிறந்த குழந்தைகளின் எண்ணிக்கை இந்த கடந்த 6.5 ஆண்டுகளிலே 622 குழந்தைகள் என்பது நாம் அறிந்த ஒன்று. இந்த லாக்டவுன் நேரத்திலே, இந்த பேண்டமிக் இந்த காலத்திலே அநேக குழந்தைகள் ஆங்காங்கே இங்கிருந்து வாங்கி கொண்டு பிறந்த குழந்தைகள் ஆங்காங்கே இருக்கிறது. அதை கொண்டு வந்து இந்த மாதிரியாக தொட்டிலிலே இட்டு சிறப்பாக அந்த அழகான ஒரு அற்புதமான நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு, மகிழ்ச்சி அடைவதற்கு சந்தர்ப்பம் இல்லாமல் இருக்கிறது. ஆனால் இந்த லாக்டவுன் முடிந்த உடனே கண்டிப்பாக பல நூற்றுக்கணக்கான குழந்தைகள் இங்கு வரும் என்பது திண்ணம். இதோ இங்கு வந்திருக்கிற குழந்தையினுடைய பெற்றோர்கள் பெயர் சங்கரி தினகரன் என்கிற பெற்றோர். இவர்கள், அப்பா எனக்கு நல்லதொரு ஆண் குழந்தையை எனக்கு வரமாக தாருங்கள் என்று அப்பாவிடத்தில் வேண்டிக் கொண்டு சென்றவர்கள். அதே போல ஒரு அழகான ஒரு ஆயுள் உள்ள ஒரு அற்புதமான ஒரு ஆரோக்கியமான ஒரு குழந்தையை பெற்றுக்கொண்டு வந்து மகிழ்ச்சியாக அப்பாவிடத்தில் நன்றி தெரிவித்து இதோ இந்த தொட்டிலிலே இட்டு ஆராட்டி சீராட்டி பாராட்டி மகிழ்கிறார்கள். அந்த குழந்தைக்கு நம்முடைய சாய் வரலட்சுமி அம்மா அவர்கள் ஊதி, அப்பாவினுடைய ஊதியை வைத்து அந்த பிள்ளையினுடைய விதி நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று ஆசீர்வாதம் செய்து இதோ அவர்களும் அவருடைய கணவரும் இணைந்து அந்த பிள்ளையை அந்த பெற்றோரிடத்திலே தருகிறார்கள். அதை மகிழ்ச்சியாக பெற்றுக்கொண்டு அவர்கள் மிகவும் சந்தோஷமாக இதோ பாருங்கள் மகிழ்ச்சி அடைகிறார். அந்த பிள்ளையும் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகளிலே நன்றாக வளர்ந்து நன்றாக இருந்து அந்த பெற்றோர்கள் என்னவெல்லாம் கனவு கண்டார்களோ அந்த கனவெல்லாம் நினைவாகும்படியாக வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்ல பிள்ளையாக வளர்ந்து மேன்மேலும் மேன்மேலும் நல்ல செய்கைகளை செய்து மற்றவர்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை அடையும் என்பது திண்ணும். அதற்காக நீங்களும் வாழ்த்துங்கள். இப்படியான பிள்ளைகள் பிறக்க வேண்டும் என்று பிள்ளை இல்லாத தம்பதிகளையும் இதே போல பெற்று வாழ்வாங்கு வாழ நீங்கள் வாழ்த்த வேண்டும். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம்.